ஐ ஜாலி, நம்ம கிராமத்தை சுற்றி பார்க்க போகிறோம். பெரியம்மா ஏதாவது தாங்க, நானும் கையிலையோ தலையிலையோ வச்சுக்கிட்டேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் ஐ. என்ன காலையிலே எல்லாரும் இங்கே போகிறாப்புல இருக்கு? ஆமாம் பாட்டி, வயலுக்கு போகிறோம். வயலில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதான் எல்லாரும் என் தங்கச்சி பிள்ளைகளு வயல்லாம் சுற்றி பார்க்கணும் ஆசைப்படுதுங்க. அதான் எல்லாரும் போவோன்னு கிளம்பிட்டோம். சரிம்மா சரி, பார்த்து போயிட்டு வாங்க. பாட்டி நீங்களும் வரீங்களா? நாங்கள் ஜாலியாக வயலில் போய் பாட்டெலாம் பிடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டுலாம் வர போகிறோம். வரீங்களா பாட்டி? இல்லைம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. இது யார், லட்சுமிக்கு மாவளா? ஆமாம் பாட்டி, என் பிள்ளைங்க தான். ரெண்டு பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைகள். வா இந்த நிற்க சத்யா, அவ பேர் நிகி, நிகிதா. சரிம்மா சரி, ரொம்ப சந்தோஷம். சரி போயிட்டு வாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க பாட்டி? நான் வெத்தலை பாக்கு வாங்க போகிறேம்மா. வெத்தலை பாக்கு தீந்து போச்சு. இந்த பிள்ளைகள்கிட்ட சொன்னால் வாங்கியும் தர மாட்டுது. அதான் அந்த செந்திலான கடையில் போய் வாங்கலான்னு போகிறேன். சரி சரி சரிங்க பாட்டி, போங்க. இது என்னதுமா? இது இந்த ஒரு பைப்பா? தண்ணி அழகா வருதே. அதானே, உங்களை மாதிரி பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த பைப்பை பற்றி எங்கே தெரியும்? என் தங்கச்சிக்கெல்லாம் தெரியும். உனக்கு தெரியல லட்சுமி? ஆமாக்கா. என்னக்கா இப்படி கேட்டுட்ட? தெரியுமா? நம்ம அந்த காலத்தில் இந்த பைப்பில் தானே தண்ணி எடுப்போம். அடிக்கிறதுக்குன்னா சண்டை போட்டு சண்டை போட்டு ஓடுவோம். ஆனால் அந்த பைப்லாம் இப்பவும் இருக்கு. என்னக்கா அடி பைப்பு. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாது. இதெல்லாம் பார்த்தது இங்கே தான் பார்க்கு.
வீட்டுக்கு வீடு தண்ணி குழாய் கனெக்ஷன் கொடுத்ததுனால இந்த பைப்லாம் யாருக்கும் தெரிய மாட்டுக்கு.
நிகி, இந்த பைப்பில் மாதிரி தண்ணி எடுக்கிறது தான் வரிசை போட்டிருக்கும் பார்த்துக்கோ. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்களா குட குடத்தை மாற்றி மாற்றி வச்சு தண்ணி எடுப்பாங்க. இந்த இங்கே சண்டையெல்லாம் நடக்கும் பார்த்துக்கோ. நல்லா காமெடியாக இருக்கும் அதெல்லாம் நினச்சி பார்த்தா. இப்போ தான் அந்த தண்ணி சண்டை அதெல்லாம் பார்க்க முடியல. எல்லா வீட்லேயும் பைப் இருக்கிறதுனால தண்ணி சண்டை இப்போ எங்கேயும் நடக்கிறதில்ல. ஆமாம், யாழினியும் சத்தியும் எங்கே? அவங்க ரெண்டும் இந்த பிரச்சனை பேசிக்கிட்டே வராங்க தெரியுமா? நான் ஓடி வந்துட்டேன் ஃப்ரெண்டில். எம்மா இந்த ஊரில் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது பத்தியம்மா. நல்லா இருக்கு. ஆனால் ஆமாம் நல்லா தான் இருக்கும். லீவ் போட்டு இப்படி சுற்றினா நல்லா தான் இருக்கும். சே கிரேட் இன்சல். அப்படியா சத்தி, அப்படியா பண்ணுவாங்க காலேஜில்? ஆமாக்கா, பின்ன நீ என்ன நினச்சிட்டு இருக்க? காலேஜில் நம்ம சாப்பாடு கொண்டு போகணும்னு ஐயா, அது நம்ம சாப்பிடவே முடியாது. யாரா எடுத்து சாப்பிட்ருவோம். அதுவும் பிரியாணி இந்த மீன் குழம்புலாம் கொண்டு போனேன்னு வையன், நம்ம பேக்கில் இருக்கும். ஆனால் எப்படி காணாம போகுது நமக்கே தெரியாதுக்கா. ஒரு மாயாஜல படம் மாதிரி இருக்கும். என்ன என்ன கதை போயிட்டு இருக்கு? சத்தி அவ காலேஜ் கதையை சொல்லிட்டு இருக்காமா. அந்த சாப்பாடு கொண்டு போனா சாப்பிடவே முடியாதான், எல்லாரும் எடுத்து சாப்பிட்ருவாங்களாம். சத்திக்கு ஒன்றுமே கிடைக்காதாம்மா, அதான் சொல்லிட்டு இருக்கா.
ஆமாம் யாழினி, காலேஜ்னா அப்படிதான். ஏதோ கொண்டு போனாலும் பிள்ளைகள் எடுத்து சாப்பிட்டு போடும். அவள் எப்பவும் சொல்லுவா, ஏம்மா நீங்கள் வைக்கிறது கூட கொஞ்சம் வைங்கம்மா, அது இந்த சில டைம் பிரியாணிலாம் வைப்பேனா கூட கொஞ்சம் வைங்கம்மா அப்படின்னு சொல்லுவா. அப்போ நிறைய தான் வச்சு கொடுப்பேன், பாவம்லாம் எல்லா பிள்ளையும் சாப்பிட்டு போட்டுன்னு சொல்லிகிட்டே இருப்பா காலேஜ் கதையெல்லாம். ஐ ஸ்கிப்பிங் விளையாடுறாங்க. இது ரெட் ரோஸ் க்ரீன் எல்லோ அந்த விளையாட்டு தானே? சரி நம்மளும் ஒரு விளையாண்டு பார்ப்போம் போய். யாழினியக்கா யாழினியக்கா எனக்கும் இந்த ஸ்கிப்பிங் விளையாட ஆசையாக இருக்குது, ஒரே ஒருக்க விளையாட எனக்கு தர சொல்லுக்கா. ஸ்கிப்பிங் விளையாட ஆசை வந்துட்டா அதுக்கு என்ன கேட்டுருவோம், இதெல்லாம் நம்ம தங்கச்சிங்க தான். இவ சும்மா இருக்க மாட்டா, அந்த பிள்ளைகள் விளையாடிட்டு போட்டுமேன்னு இல்லை, எல்லாம் அது வேணும் இது வேணும்னு. சே என்ன பழக்கமோ அது. நீ உன் வாயை மூடு. ஏ பிள்ளைங்களா, என் தங்கச்சி கொஞ்சம் விளையாட கொடுங்களேன், அவ ஆசைப்படுதா, கொஞ்சம் கொடுங்க, ரெண்டு மட்டும் விளையாடி தந்துடுவானே.
ஆ நாங்கள் இப்போ ஒன்றும் விளையாட தரமாட்டோம். மொதல் ராதியா விளையாண்டுட்டா, ரெண்டாவது விஜி விளையாண்டுட்டா, மூணாவது நாங்கள் தானே விளையாடணும். நான் விளையாடிட்டு வேணால் தாரேன், பார்ப்போம்.
ஏய் என்ன பிள்ளை, ரெண்டு மட்டும் விளையாடிட்டு கொடுப்பாள்ல, கொடுக்க மாட்டேங்க. நீ அந்த உமாக்கு பக்கத்து வீட்டில் உள்ள பிள்ளை தானே, உங்க அம்மாட்ட சொல்லட்டா இப்படி விளையாட கொடுக்க மாட்டேக்கானே?
ஆ சொல்லிக்கோங்க, எனக்கு என்ன? ஆ நாங்கள் விளையாடிட்டு ஒழுங்காக விளையாடிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து திடீர்னு வந்து கேட்டீங்கன்னா நாங்கள் ஒன்றும் தர முடியாது.
ஆனால் இம்புட்டு கொழுப்பு ஆகாத தாயி, நாங்கள் வருவோம் இல்லை புறாட்டு அந்த உமாக்கா வீட்டு வரையில பாரு, உங்கள் அம்மாட்ட நல்லா சொல்லி கொடுக்க.
சொல்லி கொடுங்கன்னு சொல்லியாச்சுலா, சொல்லி கொடுங்க. நான் விளையாடிட்டு தான் கொடுப்பேன். அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் நின்னுங்க, நான் விளையாடி முடிச்சுட்டு கொடுக்கேன். உங்களுக்கு அவசரம்னா போங்க.
என்ன வாய் பேசு, சின்ன பிள்ளைய இருந்துட்டு நீ உனக்கு இது தேவையா? சும்மா இருக்க வேண்டியதுதானே. ஆ போ பேசாம, வீட்டில் போய் கயிறு ஏதாவது இருந்தால் எடுத்து அனுப்பி விளையாடலாம், போ பேசாம. ஆமா நிக்கி, நான் வீட்டில் கயிறு இருக்கு எடுத்தாரேன்னா மூணு ஒரு புறாட்டு சாயங்காலம் விளையாடலாம். இதெல்லாம் சரியான திமிரு பிடிச்சதுங்க. ஏம்மா தலையில் வாளியை தூக்கி வச்சுட்ட, இந்த ஒரு கரங்க மாதிரி மாறிட்டியே. கையில் ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியல நிக்கி, கையெல்லாம் உலை, அதான் தலையில் வச்சு பார்ப்போமேன்னு வச்சேன், ஜம்முன்னு நிக்கி. நானும் விழுந்துருமோன்னு நினச்சேன், நல்ல வேளை விழலை. சரி எல்லாரும் சீக்கிரம் வாங்க, நீ அங்கே தூரம் இன்னும் கிடக்கு நடக்கணும். ஏம்மா இது என்னதுக்கா பாம்பெல்லாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க, பிள்ளைகளுங்கிட்ட உட்காந்துருக்க பயம் இல்லாம. எம்மா என்ன பயமா இருக்கு. நிகி வ வராத, நான் தான் முதலில் ஓடி வருவேன். எம்மா பெரியம்மா என்ன காப்பாத்துங்க, எம்மா பாம்பு பாம்பு பெரியம்மா அம்மா.
ம் பயப்படாதீங்க பயப்படாதீங்க. இங்கே மாசத்துக்கு எப்படி பாம்பாட்டி வருவான். பிள்ளைங்கள்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். பாம்புல படம் எடுக்கும், மகுடி வாசிப்பான். எல்லாரும் இருக்கிற ரூபாயை கொஞ்சம் கொஞ்சம் போடுவா, அவன் கொண்டுட்டு போவான். இது மாதம் மாதம் நடக்க தான் செய்யும், பயப்படாத. அது வந்து பெட்டியிலேருந்து வெளியே வராது. பெட்டியில் வராதுக்கா, இருந்தாலும் பார்க்க பயமாலாம் இருக்கு சொல்லு. எம்மா எக்காவா பேருவாங்க. எம்மா பார்க்க வேணா பயமா இருக்குமா, நான் கண்ணை மூடிட்டே வாரேன். என்ன கையை பிடிச்சாங்க கொண்டு விட்டுருங்க. எம்மா என்ன பயமா இருக்கு. ஆமாக்கா வாக்கா பேரும், பயமா இருக்கு எனக்கும். எடி சத்திட்டு சத்தம் போட்டு சொல்லுடி, பத்தல வந்துட்டு இருக்கா, அவளும் பயந்துருவா. அவள்கிட்ட சொல்லாண்டா, அவ பயப்பட்டுனால. இங்க வாங்க. ஓடிட்டேன்ல. எவ்வோ எம்மா பயமா இருக்குக்கா. இப்படி சின்ன பிள்ளை கை குழந்தைய வச்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்களே, திடீர்னு அந்த பெட்டிலேருந்து சாடி வந்துன்னு என்ன செய்வாங்க சொல்லு. அது ஒன்றும் செய்யாது லட்சுமி, இங்கே எப்போ எல்லாத்துக்கும் பார்த்து பழக்கம்தான். அதான் இவ்வளோ தைரியமாக நின்று பார்க்காங்க, இல்லாட்ட அப்படி நிற்பாங்களா சொல்லு. வாக்கா பேரும் பார்க்கவே பயமா இருக்கு எனக்கு. யாழினி யாழினி பார்த்து வா. எக்கா இது என்னதுக்கா, பாம்பு விட்டு ரோட்ல விளையாடிட்டு இருக்காங்க. எம்மா என்ன பயமா இருக்கு ஏக்கா, வாக்கா பேரும். எம்மா பாம்பு. பயப்படாத சக்தி, ஒன்றும் செய்யாது. இது இங்கே எப்பவும் வருவாங்க பாம்பாட்டி. இவங்க எப்படி பாம்பு பாம்பாட்டுவாங்க. அப்போ பிள்ளைங்களாம் வந்து பார்ப்பாங்க. அவங்களால முடிஞ்ச பைசா இருந்தால் போடுவாங்க, அதை எடுத்துகிட்டு அவர் போவார். இங்கே எப்போவுமே இது உண்டு. நாங்களாம் எப்பவும் பார்த்து பார்த்து ப பழக்கம் தான், அதான் எங்களுக்கு பயம் இல்லை. நீ புதுசாக பார்க்கல, அதான் உனக்கு பயமாக இருக்கு போல. ஏக்கா ஏக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா, வாக்கா போவோம். எம்மா இப்போ ரெண்டு பாம்பு எம்மா. ஏக்கா ஏக்கா என் கையை பிடிச்சி பைய கூட்டிகிட்டு போக்கா, எனக்கு பயமாக இருக்குக்கா. பயப்படா சத்தியா, ஒன்றும் செய்யாது. ஏக்கா பெட்டியிலேருந்து இறங்கி வந்து என் மேலே ஏறிட்டுனா என்னக்கா செய்வேன்? ஏக்கா ஏக்கா ப்ளீஸ்க்கா வாக்கா போவோம். சரிப்பா பயப்படாத, நான் கூட்டிட்டு போகிறேன்ப்பா. உனக்கு தான் பயம்னு சொன்னீங்க, அங்கே பார்த்துட்டே வர திரும்பி போ. பயமாவும் இருக்கு, பார்க்கணும் போலையும் இருக்குக்கா. அக்கா இங்கே இப்படிலாம் உண்டு என்னக்கா? இங்கே ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்காக்கா, நான் இப்படிலாம் பார்த்ததே இல்லை, பயமாக இருக்குக்கா. ஆமாம், இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு பொழுதுபோக்கு வேணாமா? இங்கே உள்ள பிள்ளைங்களுக்கு பொழுதுபோக்கு இதுதான். இந்த நிகி லூசுக்கு தெரியும்க்கா, ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லலை பேரு, அவாட்டு ஓடிட்டா கள்ளி. அவள் போய் இருக்கு. லட்சுமி பார்த்து வா, தண்ணி அவ்வளோ இல்லை, இருந்தாலும் பார்த்து வாமா, கல் இல்லை ஏதாவது கிடக்கும். அங்கேயும் ஒரு பாதை கிடக்கலக்கா, அப்படி போகலாம்ல. அது இன்னும் அப்படி சுற்றி இல்லாமல் போகணும், இதுன்னா எப்படி சல்லுன்னு போயிடலாம். ஆற்றுல போகும் தண்ணி குறவு தானக்கா.
ஐயோ, இப்போ தண்ணி இப்போ நம்ம தண்ணி குறைவு. இப்போ இடையில மழை பெஞ்ச எப்போ வரலாறு காணாத மழை. அப்போ இந்த குளம்னா நிரம்பி இந்த மேலே இருக்கு பத்தியா, வீடு ஃபுல்லாக நிறைஞ்சு போச்சு. அதில் இந்த ஒரு கேப்பு கிடக்கு பிறகு அதில் ஒரு வீடும் உடஞ்சி போச்சு, தண்ணியோடி அடிச்சிட்டு போயிட்டு. எப்பா இங்கெல்லாம் வரவே முடியாது, ஆறெல்லாம் நிரம்பி ஊருக்குள்ளே போயிட்டுமா தண்ணி. அப்படியாக்கா? ஆமாம், நானும் பார்த்தேன் நியூஸ்ல எல்லாம். எம்மா என்ன தண்ணியும் மழையுமா இருந்து. அப்போ யாழினி, சத்தி, நிகி பார்த்து வாங்க. ஆற்றுல தண்ணி இல்லை, இல்லாட்டாலும் இந்த கல்லு கில்லெல்லாம் கிடக்கும், பார்த்து வாங்கம்மா. ஆ சரிங்க பெரியம்மா, நாங்கள் இந்த ஊஞ்சல் ஆடிட்டு வரோம், நீங்கள் போயிட்டீங்க பெரியம்மா, நாங்கள் வாரோம். ஐ ஊஞ்சல், ஏக்கா ஊஞ்சல் ஆடிட்டு போவோங்க, நான் இருக்கேனே, அப்படி தள்ளி விடுவியாக்கா? நான் தள்ளி முடியும்னே இரி, ஒரே தள்ள தள்ளுகே, குளத்துல போய் பொத்துருவே விழுந்துடுவேன். வான்ட்ட ஒன்று நான் சொல்ல என்ன ஏக்கா, நீ தள்ளுக்க எவ்வளோ விடாத, இவ தள்ளி விட்ருவா வேணுக்குனே. ஆ சரி சத்தி, இரி. சத்திக்கு அந்த ஊஞ்சல் ஆட பிடிக்குமோ? இரி அக்கா தள்ளி விடுங்க. ஆமாக்கா, எனக்கு ஊஞ்சல் ஆடனா ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்குக்கா இங்கே ஊஞ்சல் ஆடுறது. தண்ணி இந்த அருவிக்கு நடுவுலன்னு ஊஞ்சல் ஆடுறது நல்லா சில்லுன்னு இருக்குது. இவ்வளோ நேரம் வெயிலில் நடந்து வந்தோமா, இப்போ ஊஞ்சல் ஆடும்போது நல்ல ஏசியில் இருந்த மாரி இருக்குது, அழகாக இருக்குது. கூட ஒரு ரெண்டு மூணு மட்டும் கூட தள்ளி விடுக்கா ஊஞ்சலை. நீ எந்திடி, நான் இருக்கட்டு. அம்மாளு, இந்த ஊஞ்சல் உன் வெயிட்டுக்கெல்லாம் தாங்காது. நல்லா குண்டு பெருசாலி மாரி இருந்துக்கிட்டு நீ இருந்தேன்னு ஐயா ஊஞ்சல் உடஞ்சி விழுந்துரும். நான் அழகாக ஸ்லிம்மாக இருக்கிறதுனால பையன் மேனேஜ் பண்ணி ஆடுகேன். நீ இருந்தேன்னா அவ்வளோதான். ஆமாம், இவ அந்த ஆள் பெரிய ஸ்லிம்மாக இருக்கா, மாடு கணக்காக வளர்ந்துக்கிட்டு. இறங்கிட்டீங்க, நான் ஊஞ்சல் ஆடிட்டு ரொம்ப தான் சீன் போட்டுருக்கிறியா. சத்தி நீ கொஞ்சம் எந்தி, அவ ஆசைப்படுவல்ல. வேணா பாரு, இப்போ அவ இருந்தோம் ஊஞ்சல் உடஞ்சி உள்ள போகு பாரு. எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் திருவாய மூடு பா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை. ஒரு பிரபு பாட்டு ஒன்று உள்ளாக்கா நல்லா இருக்கும் ஊஞ்சல் ஆடும்போது. அந்த பாட்டு மாதிரி அந்த பாட்டில் கூடிய நதியா நான் தான். அந்த பாட்டில் நதியா இல்லாட்டி இருப்பா, வ மீனா இருப்பா. இது கூட தெரியல, பெரிய பாட்டு பாடு. சரி சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும், வாங்க போகலாம். இன்னும் கொஞ்சம் நிறைய வழி போக வேண்டியது இருக்கு. இன்னும் வயலுக்கு போகணும், அங்கே போய் தண்ணியெல்லாம் பாய்ச்சணும் எடுக்கணும், குளிக்கணும்னு சொன்னீங்கல்ல, அங்கே போய் குளிக்கலாம் வாங்க. ஐயா ஜாலி, குளிக்க போறோமா? ஆமா நிக்கி, வா அங்கே வந்து பாரு, நல்லா இருக்கும். ஏக்கா குளத்துல பாம்பு ஒன்றும் கிடையாதுலக்கா, அந்த பாம்பை பார்த்ததுல இருந்து பயமா இருக்கு. என்னது பாம்பா? சும்மா வாயாம் டீ பயம் காட்டாம. பாம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, போங்க பேசாம. ஹாய் வாத்து, தண்ணியில குளிச்சிட்டு இருக்கியா? நாங்களும் குளிக்க போறோமே. ஏக்கா ஏன்னா மாட்டு வண்டியிலையும் போகணும், அதில் ஏதாவது மாட்டு வண்டி கிடைச்சா சொல்லுங்கண்ணாக்கா போகலாம். மாட்டு வண்டியில போகலாம், ஆனால் நீ இப்பவுமே எல்லாம் பார்த்து கிராமத்தை பார்த்துருன்னு நினைக்காத, இன்னும் நிறைய இருக்கு. இப்போ இன்னும் லீவு போ கிடைக்கும்ல, அப்போ வாங்க சுற்றி காணிக்கேன்.